முதல் குரலை கேட்க ஆசைப்படுகிறது. ஏதாவது சொல்கிறாயா?
வேல்முருகனுக்கு அரோகரா.
இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என நம்புகிறேன்.
அரோகரா.
குட்டி, என்ன சொல்ல விரும்புற?
இந்த ஹாஸ்பிட்டல் பில்ல பார்த்து தான் என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க. நான் இன்னைக்கு கூலி படம் பார்க்க வந்தேன். ஆனா என்ன பார்க்கவே விடல. கேட்டா நான் 18 வயசு கீழே இருக்கேன்னு சொல்றாங்க. வயித்துக்குள்ள ஒரே இருட்டு, ஒரு லைட் இல்ல, திரும்பி படுக்க ஒரு பெட் இல்ல. குரங்கு மாதிரி குத்த வச்சே உக்காந்துருந்தேன்.
குட்டி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
எங்க அப்பா விவசாயி. அவர் என்ன விவசாயம் கத்துக்க சொன்னார்.
நீ இவ்வளவு சின்ன வயசுல ஏன் வேலைக்கு வந்த?
ஒரு டைப்பரோட விலை என்னன்னு தெரியுமா? என்ன தொந்தரவு பண்ணாதீங்க.
குட்டி, உங்க சம்பளம் எவ்வளோ?
அதிகமா இல்ல ப்ரோ, 1 லட்சம் தான். அதுவும் பால் காசுலயே செலவாகுது.
Sweetie, how much is your salary?
Not much, bro, only 1 lakh. And that goes for milk money.